அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதிமூன்றாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு மூன்று துலா லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சிலருக்கு அடுத்தடுத்து கெட்டது நடந்துக்கிட்டே இருக்குங்க. கெட்டது நடக்குதோ இல்லையோ, வீட்டில் நிம்மதி இல்லையே அப்படின்னு சொல்லி புலம்புறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கும் இருக்கா அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடின உழைப்பு மற்றும் உறுதி மூலமாக நீங்கள் சிறப்பாக செயலாற்றுவீர்கள். நீங்கள் எந்த செயல் செய்தாலும் மகிழ்ச்சியாக உற்சாகமாக செய்யுங்கள். இதனால் நன்மை விளையும். பணியை பொறுத்தவரை நீங்கள் சிறப்பாகவும் விரைந்தும் பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். உறவின் அம்சங்களுக்கு மதிப்பளிப்பீர்கள். இன்று நட்பான உறவு கொள்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும், திருப்திகரமானதாக இருக்கும். நீங்கள் பணம் அதிகமாக சேமிப்பதற்கான நிலையும் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் போதிய ஆற்றலோடும் ஆரோக்கியத்தோடும் இன்று காணப்படும் நாளாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்திறனை மேம்படுத்துங்கள். இன்று வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. உங்களை முன்னேற்றிக் கொள்வீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. உங்கள் நீங்கள் பணி செய்யக்கூடிய பாணியில் மாற்றங்கள் ஏற்படலாம். பணியில் நீங்கள் மும்முரமாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பெரியவர்களுடனான மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியமான உறவிற்கு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மிதமானதாக இருக்கும். வரவு செலவு இரண்டிற்குமான வாய்ப்பு அதிகம். பணத்தை கவனமாக கையாள்வது சிறப்பு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம் இன்று. மேலும் கால் மற்றும் தொடைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. என்றாலும் முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். பணிகளை மேற்கொள்ளும் போது பொறுமை அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவில் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பேச தொடங்கும் முன்பு ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து பேச வேண்டியது அவசியம்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உணவு கட்டுப்பாடு மேற்கொள்வது மிகவும் நல்லது. இனிப்பு வகைகளை தவிர்ப்பது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமானதாகவே அமையும். இன்று நல்ல நண்பர்கள் மற்றும் உறவுகளை ஏற்படுத்தி கொள்ள உகந்த நாள். பொது நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சியும் திருப்தியும் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். தொழிலை பொறுத்தவரை நல்ல லாபம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் அமைதியும் திருப்தியும் காணப்படும். வீட்டில் விருந்தினர்களுடைய வருகை உற்சாகத்தை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். சேமிக்கக்கூடிய ஆற்றலை உயர்த்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். என்றாலும் சளி இருமல் ஏற்பட வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சியின் மூலமாக வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. பயணம் மூலமாக வெற்றி காண்பதற்கு வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் திருப்திகரமானதாக இருக்கும். பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் ஏற்றத்தாழ்வுகள் காணப்படலாம். என்றாலும் இன்று பொதுவாக மகிழ்ச்சி நிலவும் நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிகமாக காணப்படலாம். இன்னும் அதிக பணம் தேவைப்பட்டால் வங்கியில் கடன் வாங்கி அதனை நல்ல முறையில் பயன்படுத்தலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் மற்றும் உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நோக்கம் நிறைவேறும் வகையில் பயனுள்ள முடிவுகளை எடுக்கும் நாளாக அமைகிறது. நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். பணியில் திறமைகளை நிரூபிக்க பல வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் அமைதியும் நல்லிணக்கமும் காண்பீர்கள். குழந்தைகளுடைய வளர்ச்சி மன திருப்தியை கொடுக்கலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பங்குகளில் முதலீடு செய்வது லாபகரமானதாக இருக்கும். பங்கு வர்த்தகம் மூலமாக லாபம் பெறலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். இதனால் மகிழ்ச்சியாக உணர்வீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் துடிப்பான நாளாக அமைகிறது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதில் இன்று நீங்கள் மகிழ்ச்சியும் திருப்தியும் அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. பணியில் உங்களுடைய திறமை பிரகாசிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே இன்று நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. இதனால் துணையுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக பணம் காண்பீர்கள். சம்பாத்தியத்தை குடும்பத்திற்கு செலவு செய்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். இன்றைய நாளை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. சுய வளர்ச்சிக்கு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய நலனுக்காக முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் சீரான பலன்கள் கிடைக்கும். பணியில் எளிதாகவும் சுமூகமாகவும் நடக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குடும்ப உறுப்பினர்களிடம் அமைதியான உறவை பராமரிப்பீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பான நாளாக அமைகிறது. நிதிநிலையை சிறப்பாக ஆக்கிக் கொள்ளலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். செயல்களை நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். உடனடி பலனை எதிர்பார்க்காதீர்கள். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக இருக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் பணியில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். சுமூகமான பணிகள் நடக்க திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்திற்கு தேவையான பிணைப்பு இன்று காணப்படாது. பேசும்போது அதிகமான கவனம் வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காரணமாக பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் குறைவாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன உளைச்சல் காரணமாக கால் மற்றும் தொடைகளில் வலி காணப்படலாம். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சமநிலையான நாளாக அமைகிறது. நல்லுறவையும் நல்ல புரிந்துணர்வையும் பராமரிக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை தொழில் செய்பவர்களுக்கு இன்று சிறப்பான நாளாக அமைகிறது. அதிக லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. வேலை புரிபவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறவில் அன்பும் நல்லிணக்கமும் காணப்படும். இதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். லாபம் காண்பீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி பிரச்சனைகள் காணப்படலாம். மற்றபடி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு சிறிது வருத்தம் அளிக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகளை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது மிகவும் நல்லது. சுபகாரியங்கள் நடப்பது தாமதம் ஆகலாம். இன்று பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். பணியில் பிரகாசிக்க நீங்கள் நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களிடம் நல்லுறவு பராமரிப்பீர்கள். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது சிறப்பு. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படலாம். இன்றைய நாள் சேமிப்பு பழக்கத்தை பராமரிக்க நிதியினுடைய ஸ்திரத்தன்மைக்கு உதவும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் கால்கள் மற்றும் தொடைகளில் வலி ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். நீங்கள் ஆற்றலுடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாகவும் திருப்திகரமானதாகவும் இருக்கும். உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளும் போது மாறுபட்ட அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய உறவில் அன்பு மய அன்புமயமான உணர்வும் உற்சாகமும் காணப்படும். குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமானதாக இருக்கும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி மற்றும் உற்சாகத்தோடு இருப்பீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.